Hello and welcome to South Style channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது delicious and tasty mango rice. அதுக்கு நான் ஒரு கப் வந்து மேங்கோ துருவின மேங்கோ எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி வந்து அதையும் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், ஒரு 3 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. ப்ளஸ் கருவேப்பிலை, வேர்க்கடலை, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன் வந்து நான் கீ ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் போடணுன்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுறதா இருந்தால் கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. பெருங்காயத்தூள் போட்டுடலாம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா. ஃபுல்லாகவே பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லை காஞ்ச மிளகாய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. துருவி வச்ச இஞ்சி, லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, இப்போ ஒரு கப் துருவி வச்ச மேங்கோ மாங்காய் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ நல்லா வதக்கிக்கலாம் இதை. இதில் மூணு காஞ்ச மிளகாய் கூட போட்டிருக்கிறேன் நான். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அது ஏற்கனவே துருவுனனால நல்லா வதங்கிட்டுருக்கு. அந்த மேங்கோ அப்புறம் இஞ்சி பச்சை மிளகா எல்லாம் சேர்ந்து வதங்குற இதில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கமகமன்னு வாசனையாக இருக்குது. இப்போ ரைஸ் போட்டு இதை கிளறிடலாம். வாவ், சூப்பர்! பிரமாதமான முறையில் சுவையான mango rice it's ready to serve now. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbours. And thanks for வாட்சிங். And before that one suggestion, அதாவது நீங்கள் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும்போது இந்த வேர்க்கடலை ப்ளஸ் முந்திரி கடலைப்பருப்பு அதை எல்லாமே வந்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டில் கார்னிஷிங் பண்ணிங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். இல்லைன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டுக்கு இருக்காது. இது வந்து ஒரு சீக்ரெட், இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.